எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை புவனா. இப்போ ஆன்லைன் கிளாஸில் நாராயணியம் 3 பேட்ச் முடிஞ்சு 4வது பேட்ச் வந்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம், மூக பஞ்சசதி, சௌந்தரிய லஹரி இது எல்லாமே வந்து ஆன்லைன் கிளாஸில் வந்து நான் நடத்தி முடிச்சிருக்கேன். சௌந்தரிய லஹரி, மூக பஞ்சசதி இந்த பாராயணம் எல்லாமே காஞ்சிபுரத்தில் நாங்கள் சொல்லி முடிச்சிருந்தோம். அதனுடைய வீடியோஸ் கூட என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்குங்க. இப்போ புதுசாக தேவி மகாத்மியம், ஸ்ரீபாத சப்ததி, அதுக்கப்புறமா லலிதா சகஸ்ரநாமம் கிளாஸும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது எல்லாமே ஆன்லைன் கிளாஸஸ் தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஆன்லைனில் கலந்துக்கிட்டு நீங்களும் இதெல்லாமே கற்றுக்கலாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணினீங்க அப்படின்னா வரக்கூடிய நியூ கிளாஸஸ் எல்லாமே நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு கற்றுக்கலாங்க. இப்போது ஸ்ரீபாத சப்ததி அப்படிங்கிறத பற்றி விளக்கம் எல்லாமே நம்ம பார்க்கலாம். என்னுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓம் யா தேவி சர்வபூதேசு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. அம்பாளுடைய நாமங்கள் ஆயிரம் ஆயிரம். அம்பாளுடைய நாமங்களையும் சரித்திரத்தையும் சொல்ல நம்மளுக்கு இந்த ஆயுட்காலம் பத்தாது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இருந்தாலும் நம்ம ஸ்ரீபாத சப்ததி அப்படிங்கிற ஸ்லோகங்களை கற்றுக்கிட்டு அதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாக அது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்ரீபாத சப்ததி அப்படிங்கிறது எழுதுனது நாராயண பட்டத்திரி அப்படிங்கிறவர். நாராயண பட்டத்திரி நாராயணியம் எழுதியவர் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். நாராயண பட்டத்திரி நாராயணியம் எழுதுகிறப்ப கிருஷ்ண பகவானே அவர் எழுதிய ஒவ்வொரு ஸ்லோகங்களுக்கும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு வந்து தலையசைச்சார் அப்படிங்கிறதும் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். இப்பேற்பட்ட ரொம்ப ரொம்ப பக்தி வாய்ந்த, சக்தி வாய்ந்த, நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய நாராயணியம் எழுதின பட்டத்திரி நாராயணியம் எழுதி முடித்து அவர் வந்து மனசாந்தி இல்லாமல் இருந்தாராம். மன நிம்மதி இல்லை, மனச்சாந்தி இல்லை, மோட்சம் கிடைக்காம இருக்குது அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்தாராம். அந்த நிலைமையில பகவானே குருவாயூரப்பனே நாராயண பட்டத்திரிக்கு கனவுல வந்து உனக்கு மோட்சம் கிடைக்கணும், மனச்சாந்தி கிடைக்கணும் அப்படின்னா நீ துர்க்கையை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு இந்த ஸ்லோகங்கள் சொல்லணும், இந்த இடத்துல போய் இந்த ஸ்லோகங்கள் சொல்லு, உனக்கு மனசாந்தி கிடைக்கும் அப்படின்னு ஒரு இடத்த சொல்கிறாராம். குப்போலக்கா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து போய் நீ துர்காவினுடைய பாதாரவிந்த மகிமைகள் எல்லாம் ஸ்லோகமாக எழுதுறப்ப உனக்கு அங்கே முக்தி கிடைக்கும், அது முக்தி ஸ்தலமாக உனக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பகவானே கனவுல வந்து சொல்லி மறைஞ்சாராம். உடனே பட்டத்திரி ஸ்ரீபாத சப்ததி அப்படிங்கிற 70 ஸ்லோகங்களை பாடி மனநிறைவோட அவர் அங்கே இருந்தாராம். அவருக்கு வந்து முக்தியும் கிடைச்சதாம். இப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த அந்த ஸ்ரீபாத சப்ததி அப்படிங்கிறத வந்து நம்ம கேட்கறதுனாலையும் அதை கற்றுக்கிட்டு நம்ம படிக்கிறதுனாலையும் நம்மளுக்கு மோட்சம் அப்படிங்கிறது கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் மன நிறைவு, மன மகிழ்ச்சி, மன அமைதி, நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து சேம சௌக்கியத்தோடு எல்லாரும் இருக்கிறதுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்லோகம் வந்து ஸ்ரீபாத சப்ததி அப்படின்னு துர்காவினுடைய அழகான மகிமைகள் அம்பாளை பற்றி முழுவதுமே இதில் வர்ணனையாக அவர் எழுதியிருக்கார். ஆதிசேஷன் பூஜித்த மகிமை, மகிஷாசுர சும்ப நிசும்ப வதங்கள், ஹிமாச்சலத்தில் பாலலீலைகள், அன்னையினுடைய திருமணக்கோலம், பக்தவாத்சல்யம், இந்த மாதிரி அனுபவித்து பாடியிருக்கார். இந்திராதி தேவர்கள் பற்றி, அம்பாளுடைய பாத வர்ணனை, நகங்களது சோபை அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் வந்து அனுபவித்து அவர் ரசித்து எழுதி அவர் பாடிய இந்த ஸ்லோகங்கள் நம்மளும் கற்றுக்கிட்டு நம்மளும் பாடி அம்பாளினுடைய அனுகிரகம் முழுவதும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே வந்து கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருப்போம் இல்லையா? பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ கற்றுக்கிட்டு நம்மளுடைய சந்ததிகளுக்கு நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து. நம்ம ஏதாவது சொத்து சுகம் சேர்த்தலை அப்படிங்கிற கவலை கூட நம்மளுக்கு வேண்டியது கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு இதில் இருக்கக்கூடிய விளக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறது இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்தி மார்க்கத்துக்கு போயிட்டோம் அப்படின்னாலே நம்ம பின்னால் வரக்கூடிய நம்ம ஜென்ரேஷனுக்கு நம்ம சொத்தை சேர்த்து வச்சாச்சு அப்படிங்கிற மனநிறைவு நம்மளுக்கு இருக்குது. அதனால் எல்லாருமே நம்ம இதே மாதிரி இது கற்றுக்கிட்டு நல்வழியில் போய் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை சொல்லி கொடுத்து எல்லாரும் சேம சௌக்கியத்தோட எப்போவுமே நீடூழி வாழணும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.